இன்றைய நாளுக்கான ஒரு உயிருள்ள வார்த்தை சங்கீதம் 34:10 படி, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த கருக்குள்ள பட்டயமான வார்த்தை அதிகாலையில் கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தரை தேடுவது என்றால் கர்த்தரை துதிப்பது, ஆராதிப்பது, அவரை புகழ்ந்து பாடுவது, அவர் பிரமாணத்தின்படி நடப்பது, அவருடைய பிரமாணத்தை நேசிப்பது, வேத வசனத்தை தினமும் தியானிப்பது, அவருடைய பாதையில் அவருக்கு பிடித்த காரியங்களை செய்வது. ஆகவே கர்த்தரை தேடுகிறவர்களாக நீங்கள் இருந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய தேவ சமூகத்தை நித்தம் தேடுவீர்களானால் உங்களுக்கு நன்மை என்பது குறைபடாது. உங்களுக்கு எல்லா நன்மையும் கூடி வரும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த கருக்குள்ள பட்டயமான வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் தகப்பனே உம்மை தேடுகிற ஜனங்களாக மாறும்படி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஒரு நன்மையும் உங்கள் வாழ்க்கையில் குறைபடாதபடிக்கு குறைவை நிறைவாக்கி தரும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.